முஸ்லீம் குடும்பங்கள் நம்ம பொண்ணுங்களை, நம்ம வீட்டு பொண்ணுங்க படிக்கிறதுக்கு பத்திரமா ஒரு இடம், அவங்களுக்கு கல்வியும் கொடுக்க முடியும், அவங்களுடைய பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்படும் அப்படின்ட்டு முத்துப்பேட்டை ரஹமத் ஸ்கூலுக்கு எல்லாரும் அனுப்பினாங்க.
சரி.
அந்த ஸ்கூலில் எப்படின்னா, அந்த முஸ்லீம் பெண்கள் வந்து இருந்ததுன்னா அவங்களுக்கு தொழுகைக்கும் அவங்களுக்கு அதுவும் கொடுத்து, அவங்களுக்கு உணவும் இருப்பிடமும் கொடுத்து பள்ளிக்கூடமும் வச்சார்.
சரி.
அந்த பள்ளிக்கூடத்தில் அந்த ஊரில் இருக்கிற இந்து பெண்கள் பெருவாரியாக இருக்கிறது வந்து கள்ளர் இனத்தவர்களும் ஹரிஜனங்களும் தான், அவங்களும் வந்தாங்க.
ம். ஆமாம். சரி.
இந்த பெண்களுக்குள்ள, இந்த குழந்தைங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பெண்களுக்குள்ள ஒரு உறவு வந்துருச்சு இல்லை.
ஏற்பட்ட உறவு சமூகத்திலையும் ஏற்பட்டுச்சு.
நாளைக்கு ஒரு அந்த அந்த ஊரில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்து முஸ்லீம் கலவர பூமியாக இருந்த முத்துப்பேட்டையில், எப்பா அந்த அந்த பொண்ணு எனக்கு எங்கே எனக்கு வேணும், அவ எனக்கு தெரியும், முத்து மீனாட்சி எனக்கு வேண்டினவ, ஏன் ஏன் நம்ம வீட்டுக்கு வர பொண்ணு,
அடேடே! ஆ அடேடே!
அவ வந்து ரெஹனா வந்து நம்ம வீட்டுக்கு வர பொண்ணு இல்லை, அவங்க அப்பா இல்லை. இது என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஒத்துமையை உற்பத்தி.
கண்டிப்பாக.
இன்றைக்கு முத்துப்பேட்டையில் மதக்கலவரமோ மத பிரிவினையும் இல்லாமல் எல்லாரும் ஒன்றா இருக்காங்க.
அடேடே! பெரிய சங்கதி, பெரிய.
அது அவர் பண்ணின ஒரு மிகப்பெரிய ஒரு மத நல்லிணக்கத்துக்கு முஸ்தபா பண்ணின கொடை.
சரி. காரியம். ஆமாம், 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 ஆமாம். ஆமாம்.
அடுத்தது இப்போ என்ன பண்ணாங்கன்னா, முஸ்தபாவுடைய பையன் யாசின் மனசில் ஒரு அருமையான ஒரு ஐடியா வந்தது.
ம், ம்.
அந்த எண்ணம் என்னன்னா, இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு நம்ம பள்ளிக்கூடம் தொடங்கி, நம்ம பழைய மாணவிகளை எல்லாம் ஒன்று சேர்த்தா என்ன, கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் ஒன்று சேர்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சேர்றது.
ம். பார்த்துருக்கோம். ஆமாம். இது வந்து வெவ்வேறு இடங்களில் தாயா, பாட்டியா புரியுது, புரியுது.
ஆனால் பெண்கள் சேர்றது ரொம்ப கஷ்டம். கல்யாணம் ஆகி அவங்கவுங்க ஊருக்கு போயிடுவாங்க, அவங்களுக்கு குழந்தை குட்டி இருக்கும், புருஷன் இருப்பாங்க, வெவ்வேறு ஊரில் இருப்பாங்க, அவங்க மாமனார் மாமியாரை புருஷன் இருப்பாங்க.
ஆமாம், ஆமாம், ஆமாம். ம்.
அவங்க எப்படி திரும்ப வந்து ஒன்றா வர்றது,
ஆமாம், படித்ததை அடிப்படையாக வச்சு.
வர முடியும்?
ஆ சரி.
பெண்கள் வர்றது ரொம்ப கஷ்டம்.
சிரமம்.
ஆனால் அந்த பெண்களுடைய எல்லாருடைய இதையும் வச்சு எல்லாருக்கும் அனுப்பி முத்துப்பேட்டையில் ஒரு எல்லாருடைய ஒரு சங்கமம் ஒன்று ஏற்பாடு பண்ணார்.
சரி, சரி.
அதுக்கு நான் போயிருந்தேன், நான் அது கலந்துக்கிட்டு பேசினேன்.
அடேடே!
அந்த கூட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கே எல்லாரும் குழந்தை குட்டிகள்லாம் தூக்கிட்டு வந்து நம்ம பழைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறதுக்கு, இருபது வருஷம் முன்னாடி ஒன்றா படித்த பொண்ணுங்க அவங்க வந்தாங்க, இவங்க வந்தாங்க, எல்லாருமா வந்து அவங்க அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு பஸ் வசதியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க.
அடேடே! ஆமாம், ஆமாம், ஆமாம். அதான் பெரிய விஷயம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
குடும்பத்தோடு வந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோலாகலமாக திருவிழாவாக நடந்தது.
அடாடாடா!
அது அந்த ரஹமத் பள்ளிக்கூடம் ஒரு ஒரு பெரிய ஒரு புரட்சியை வந்து முன்னெடுத்திருக்குங்கிறதுனுடைய அடையாளமாக அது இருந்தது.
ம்.
அப்போ என்கிட்ட சொன்னோன்னா நான் கட்டாயமாக வரேன்னு சொல்லிட்டேன்.
அதான்.
நான் போனேன்,
அது சரி. ஆமாம்ல.
அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன்.
அது சரி.
இது வந்து இந்த அரசியல்வாதிகள் பேசுகிற மத நல்லிணக்கம் எல்லாம் வேற.
இல்லை, இயல்பா.
இதுதான் இயல்பாக இயற்கையாக இந்தியாவில் முன்னெடுக்கப்பட வேண்டிய காந்திய முறை மத நல்லிணக்கம்ங்கிறது இதுதான்.
உண்மை. கண்டிப்பாக, கண்டிப்பாக, கண்டிப்பாக.
இதைத்தான் காந்தி சொன்னார்.
உண்மையாக.
இதுதான் காந்தி.
சரி.